உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, சூரசேனன் என்னும் மன்னன் விநாயகர் விரதத்தை தான் கடைபிடித்ததோடு தன் நாட்டு மக்கள் அனைவரும் இதை கடைபிடிக்கும்படி செய்து சகல செல்வங்களை பெற்றார். அன்பர் மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே படரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/1/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 24வது நாள். இன்றைய விசேஷம் திருப்பந்துறை மாணிக்க வாசகர் ஊர்த்துவ காட்சி, சிதம்பர நடராஜர் பவனி, குற்றாலம் குற்றாலநாதர் தேர், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், முரளி கண்ணன் திருக்கோலங்கள் திரித்துவமான ஒரு நாள் இது. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30. இன்றைய ராகு காலம் பகல் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை காலை 10:30 12 மணி வரை. திதி நவமி மதியம் 2:16 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி, மாலை 4:35 வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் வழக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம். சந்திராசிரம் பெறுகின்ற ராசி kanni ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்த தோஷம் நீங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிள்ளை பிறந்தால் கோட்டை கட்டி ஆளும் என்பார்கள். ஆனால் கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வாழ்வில் பெரும்பகுதி தோல்விகளை சந்திப்பார். கல்வி தடை, காரிய தடை, திருமண தடை போன்றவற்றை சந்திப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்தவர்கள் இருந்தால் அவர்களையும் பாதிக்கும். இது போன்ற தோஷம் ஏற்படாமல் இருக்க எளிய பரிகாரத்தின் வாயிலாக பலன்களை தடையின்றி அடையலாம். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களின் திருமணத்தை ஆனி மாதம் தவிர்த்து மற்ற மாதங்களில் தான் செய்ய வேண்டும். கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஏற்படும் காரிய தடைகள் நீங்க கேட்டை நட்சத்திரத்திலே துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு ஏற்றி சிவப்பு அரளி மாலை அணிவித்து வழிபட வேண்டும். இவ்வாறு 9 மாதங்கள் தொடர்ந்து வழிபட்டார் காரிய தடைகள் நீங்கி வளமான வாழ்வை பெறலாம். இரண்டாவது பரிகாரம், கோயிலுக்கு சென்று துர்க்கை அம்மனை வழிபட முடியாதவர் நகரத்திலும் வெளிநாட்டிலும் வாழலாம். அப்படிப்பட்டவர்கள் கேட்டை நட்சத்திரத்திற்கு உரிய கருணை கிழங்கையை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வர, சாப்பாட்டிலே சேர்த்து வர கருணை கிழங்கின் கருணை கிடைத்து காரிய தடையின்றி கோட்டை கட்டி வாழலாம். அற்புதமான இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் பயன்படுமோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பை நோக்கி நாம் விரையலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 10வது பாவம் தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானத்தை நாம் பார்த்து வருகின்றோம். தொடர்ந்து லக்கண வாரியாகவும் என்னென்ன தொழில்கள் அமையும் என்பதையும் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைய தினம் விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு 10க்கு உரியவர் யார் என்று பார்க்கும் பொழுது சூரியன். இவர் விருச்சகத்திலே இருந்தார். அரசு உத்தியோகம், நல்ல பதவியில் இருப்பீர்கள். சொந்தமாக தொழில் செய்ய விரும்புபவர். விவசாயம், ரியல் எஸ்டேட், வீடு கட்டுதல், செங்கல், மணல், சிமெண்ட். சூரியனோடு மற்றும் செவ்வாய் கூடினார் அரசியலிலும் பிரகாசிப்பீர்கள். உயர்ந்த பதவியில் இருப்பீர்கள். அரசு வேலையும் உண்டாகும். இரண்டாவது இடம் என்று கருதப்படுகின்ற விருச்சக லக்னத்திற்கு தனுசிலே 10க்கு உரியவர் சூரியன் இருந்தால் வருமானம் சிறப்பாக வந்து கொண்டே இருக்கும். வட்டி தொழில் செய்யலாம். வங்கியிலோ நிதி நிறுவனத்திலோ வேலை பார்ப்பீர்கள். வாயால் பேசி சம்பாதிக்கும் தொழில், ஜோதிடம், வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல்வாதிகள், தன்னம்பிக்கை பயிற்சியாளர்கள், கமிஷன் தொழில் எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாகி கொண்டே இருக்கும். மூன்றாவது வீடாக இருக்கின்ற மகரத்திலே 10க்கு உரியவர் இந்த விருச்சக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு சூரியன் வீற்றிருந்தார். தனியார் அரசு துறை சொந்த தொழில் கூடாது. இவர் எந்த வேலை செய்தாலும் முழு ஈடுபாடுடன் செய்வார்கள். நீதிமன்றம் அறநிலைத்துறை அமையும். நான்காவது வீடாக இருக்கின்ற அந்த கும்பத்திலே இந்த விருச்சிக லக்னத்துக்கு உரிய 10க்குரியவர் சூரியன் வீற்றிருந்தார். அரசு தொழில் கௌரவமாக இருப்பீர்கள். துறைமுகம், மீன் பிடித்தல், பூ டிராவல்ஸ் தொழில், வண்டி வாகனம் வாடகை, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை. விருச்சிக லக்னத்துக்கு 5க்கு உரிய இடமாக இருக்கின்ற மீனத்திலே 10க்கு உரியவர் சூரியன் வீற்றிருந்தார். உயர் நீதிமன்றம், ஆன்மீகம், அரசியல் குருவோடு மற்றவர் சூரியன் கூடியிருக்க அமைச்சராகவோ எம்எல்ஏவாகவோ இருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் அர்ச்சகர், குறிப்பாக சிவன் கோயில், நிதி நிறுவனம், வெளிநாட்டு வங்கியில் ஏதோ ஒரு வகையிலே வெளிநாட்டு தொடர்பு உண்டாகும். ஆறாவது இடமாக விருச்சிக லக்னத்துக்கு இருப்பது mesham. அந்த இடத்திலே இந்த லக்னத்துக்குரிய 10க்குரியவர் சூரியன் வீற்றிருந்தால் உயர்ந்த பதவி அரசாங்கத்தில் இருப்பீர்கள். காவல்துறை, பாதுகாப்பு பணி போன்ற உயர் பதவி வகிப்பவர்கள், இராணுவம், மின் வாரியம், தொலைபேசி, குடியிருப்பு வாரியம். மேலும் இவர்கள் சொந்தமாக தொழில் செய்தார் எவ்வித பாதிப்பும் வராது. அப்படி என்றால் வீடு கட்டுதல், மின் உபகரணங்கள் போன்றவற்றை இவர்கள் தொழிலாக செய்வார்கள். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கொச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வரிசையாக இடம்பெயரும் கிரகங்கள், தொடர்ந்து பணக்கட்டை அல்ல போகும் 4 ராசிக்காரர்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் 9 கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்கள் ராசியை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலே இந்த புத்தாண்டிலே dhanusu மற்றும் மகரத்துக்கு இடையில் புதன் இடப்பெயர்ச்சி அடைவதும், மீன ராசியிலே சுக்கிரன் நுழைவதும், மகர ராசியிலே சூரியன் இடப்பெயர்ச்சி அடைவதும் உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க கிரக பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதனால் இந்த ஆண்டு 4 ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப் போகின்றார்கள். முதலில் mesham. மிகவும் சாதகமான காலகட்டமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதோடு அவர்களை தேடி பல வாய்ப்பும் வரும். சமூகத்தில் நற்பெயர் அதிகரிக்கும். புதிய உறவுகளை உருவாக்க இது சிறந்த நேரம். இல்லற வாழ்க்கை இணக்கமாக இருக்கும். முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக நிறைவேறாத சில ஆசைகள் இந்த மாசத்திலே நிறைவேற வாய்ப்பு உள்ளது. அடுத்தது rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் முயற்சியை பெருமைப்படுத்துவார். வீட்டில் நல் இணக்கம் நிலவும், சந்திக்கும் வாய்ப்பும் உள்ளது. வியாபாரிகளுக்கு விரிவாக்கம் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அளிக்கும். பெரிய வெற்றிகளை அடைய மற்றவருடைய கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அவசியம். மூன்றாவதாக சிம்ம ராசி. முன்னேற்றத்திற்கு பல வாய்ப்புகள் கதவை திறக்கும். ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். பணிபுரியும் இடத்தில் அனைவரது பரபரப்பும் பெறுவார்கள், பாராட்டையும் பெறுவார்கள். மிக பெரிய வெற்றி தேடி வரும். குடும்ப சூழல் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கை உந்துதலும் குடும்பத்தில் அனைவரும் உத்வேகம் அளிக்கும். நான்காவது ராசியாய் திகழ்கின்ற thulam பெரிய வெற்றிகளை எதிர்பார்க்கலாம். கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் இந்த மாதத்தில் சிறப்பான லாபத்தை பெறலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவு முக்கிய சிறப்பம்சமாக இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜனவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலனும் பதிவிடப்படுகிறது. அன்பர்கள் இதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றையும் அறியும் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள், அதனால் கையிருப்பு குறையலாம். வீடு பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். மற்றபடி உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எதையும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம்.
வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அதனால் கையிருப்பு குறையலாம். வீடு பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். மற்றபடி உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவுகள் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் செலவுகள் திக்கு முக்காட வைக்கும். எனினும் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். புதியவர்கள் நண்பர்களா ஆவார். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் திக்குமுக்காட வைக்கும். எனினும் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். புதியவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். நியாயத்தை பேச போய் பெயரை கெடுத்து கொள்ள நேரிடும். வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நியாயத்தை பேச போய் பெயரை கெடுத்து கொள்ள நேரிடும். வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். kadagam. கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடை. மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளையும் எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்ற நாள்.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சற்று ஏற்ற இறக்கமாய் இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்ற நாள். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகா லட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. மகாலட்சுமியினுடைய காயத்ரியும் சொல்லி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் உதாசீனத்தை படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாய் இருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம்.
அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலிலே கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். பல வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். பல வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீடு வாகனம் தொடர்பாக சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளின் தனித்திறமையை கண்டடைவீர். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். கனவு நனவாகும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனம் தொடர்பாக சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் தனித்திறமைகளை கண்டடைவீர்கள். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வட்டம் விரியும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். கனவு நனவாகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் அடிக்கடி வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வுகள் வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.